துபாயில் பிச்சை எடுப்பதற்காகவே விசிட் விசா எடுத்து வந்த 202 பேரை மடக்கி பிடித்த துபாய் காவல்துறை. புனித ரமலான் மாதத்தில் மக்களை ஏமாற்றி பிச்சை எடுக்கும் கும்பல்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை துபாய் காவல்துறையினர் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக தொடங்கியுள்ளார்கள். இந்த நிலையில் இந்த பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக ரமலானின் முதல் 2 வாரங்களில் மட்டும் சுமார் 202 பிச்சைக்காரர்களை துபாய் காவல்துறை கைது செய்துள்ளது. மேலும் கைதானவர்களில் 112 பேர் ஆண்கள் என்றும் 90 பேர் பெண்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இது குறித்து துபாய் காவல்துறை கூறுகையில், பிடிபட்ட பெரும்பாலான பிச்சைக்காரர்கள் மக்களின் இரக்க குணத்தையும் தாராளமான மனப்பான்மையும் தவறாக பயன்படுத்தி விரைவாக பணம் சம்பாதிப்பதற்காக விசிட் விசாவில் எமிரேட்டிற்குள் நுழைந்துள்ளதாக கூறியுள்ளார்கள். ஆகவே வீதிகளில் ஆங்காங்கே பிச்சை கேட்கும் பிச்சைக்காரர்களிடம் குடியிருப்பாளர்கள் பரிதாபம் காட்ட வேண்டாம் என்றும் கருணையோடு பணத்தை வழங்கி ஏமாற வேண்டாம் என காவல்துறையானது பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் புனித ரமலான் மாதத்தில் ஏழை எளியோருக்கு நன்கொடை மற்றும் தானம் செய்ய விரும்பும் மக்கள் பதிவு செய்யப்பட்ட மற்றும் முறையான தொண்டு நிறுவனங்கள் மூலம் தங்கள் பங்களிப்புகளை வழங்கலாம். இது சந்தேகத்திற்குரிய நபர்களையோ குழுக்களையோ சேராமல் சரியாக தேவைப்படும் நபர்களை சென்றடையும் என காவல்துறை கூறியுள்ளது. அதே சமயம் துபாய் காவல்துறையின் ஸ்மார்ட் ஆப் மூலம் சேவையை பயன்படுத்தியோ அல்லது 901 என்ற எண்ணை அழைப்பதன் மூலமாகவோ பிச்சை எடுப்பது போன்ற சட்டவிரோத செயல்களை புகாரளிக்கலாம் என துபாய் காவல்துறையானது பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. துபாயை சுற்றி பார்க்க வந்து தற்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்ட இந்த ஆசாமிகளுக்கு குறைந்தபட்சம் 5000 திராம்ஸ் அபராதம் மற்றும் 3 மாதங்கள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் எமிரேட்டில் பிச்சை எடுக்க வெளிநாட்டிலிருந்து தனிநபர்களை அழைத்து வருபவர்களுக்கும் பிச்சை எடுக்கும் நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்பவர்களுக்கும் குறைந்தபட்சம் 6 மாத சிறை தண்டனையும் கூடவே 1 லட்சம் திராம்ஸ் அபராதம் விதிக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.